வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அதன் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் அன்றைய தினம் கடைபிடித்து தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கிய செய்தி, அதாவது இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் 10-ம் நாள் 26/12/2023 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அது முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் இரவு நேரத்திலே, அதாவது இரவுனாக்க நள்ளிரவுக்கு அப்புறம் 12 மணிக்கு மேலே பின்னிரவு, அனைத்து சிவாலயங்களிலும் சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமான், அதாவது சிவகாம சுந்தரி சமய நடராஜ சுவாமிக்கு விசேஷ அபிஷேகம் எல்லா கோவில்லையும் நடக்கும். அதே போல் நமது கிரகத்திலேயும் சிவகாம சுந்தரி சமய நடராஜ சுவாமிக்கு விசேஷ அபிஷேகம், பரமேஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய வேதத்தாலேயே ருத்ர திருசிதி அர்ச்சனை, அம்பாளுக்கு லலிதா திருசிதி அர்ச்சனை, அப்புறம் சுவாமிக்கு இடக்கூடிய ரட்சை தீபாராதனை எல்லாமே நமது சேனலில் அனைவருக்கும் ஒளிபரப்பப்படும். அனைவரும் தவறாமல் கண்டிப்பாக 11ஆம் தேதி அன்று, அதாவது மார்கழி மாதம் 11 27/12/2023 புதன்கிழமை என்ற அதிகாலையிலேயே ஆருத்ரா தரிசனம் சுவாமி வந்து உங்கள் எல்லாருக்கும் காட்சி கொடுப்பார். அதை எல்லாரும் பார்க்கலாம். பார்த்துட்டு பிரமாதமாக வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யத்தோட எல்லாரும் கண்டிப்பாக இருப்பீர்கள். அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாரும் உங்கள் அருகாமையில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு எங்கே வந்து அந்த ராத்திரி நேரத்தில் வந்து அபிஷேகம் பண்ணுறாலோ அங்கே போய் சுவாமிக்கு வந்து உங்களால் முடிஞ்சது நடராஜ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து, முக்கியமாக கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. கரும்புச்சாறில் தான் பலவிதமான விசேஷங்கள் இருக்குது. அதை சுவாமிக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. எல்லாரும் க்ஷேமமாக இருப்பேன். அதனால் இந்த வீடியோ பதிவினை எல்லாரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவரும் வாழ்க்கையிலே மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 10ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 26/12/2023. சூரியோதயமானது காலை 6:30. அயனம் தட்சிணாயினி, ருது ஹேமந்த ருத்தௌ. மாசமானது ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம். பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பௌர்ணமாசியம் பௌர்ணமி திதி 59 நாழிகை 28 வினாடி. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று காலை 6:17 வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை மார்கசிர பகுல பிரதம்யாம் பிரதமை திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாசியம் பௌர்ணமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் அனைவருக்குமே சிரார்த்த திதியானது தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த அனைத்து மானிட பிறவிகள் நாம் அனைவரது குடும்பத்திலுமே நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் பௌர்ணமி திதியிலே மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக பித்ருசாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும்.
வாசரம் பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீர்ஷோ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் 41 நாழிகை 21 வினாடி, அதாவது இரவு 11 மணி 2 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த மானிட பிறவிகள் நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய சுப பலனானது பல கோடி மதிப்புள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அசுப பலன்களை நாம் கண்டிப்பாக அதை அனுபவித்தே ஆக வேண்டும். கிடைக்கக்கூடிய அசுப பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். யோகமானது இன்று காலை முதல் இரவு 11 மணி 2 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் சூன்ய மாதமாக இருப்பதால் 1ஆம் நாள் முதல் 29ஆம் நாள் வரை தினந்தோறுமே நாம் அனைவருமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 10ஆம் நாள் பௌர்ணமி விரதம். இந்த பௌர்ணமி விரதம்னா என்னன்னாக்கா சத்யநாராயண பூஜை பண்ணணும். இந்த சத்யநாராயண பூஜை எப்போ பண்ணணும்னாக்கா இந்த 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 இதில் வந்து சாய் ரட்சை பண்ணணும். 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே முடிச்சுடணும் பூஜையை. குருநாதர் ஜெயந்தி. நமக்கெல்லாம் குரு யார் இருக்காளோ அவருக்கு வந்து நாம் வந்து பூஜை பண்ணணும். அதாவது சாக்ஷாத் ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர மகா பெரியவாளுக்கு நாம் கண்டிப்பாக பூஜை இன்றைக்கி செய்யணும். ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஜெயந்தி. அதாவது அனுசுயைக்கு, அதாவது அதிதி, அந்த அதிதிக்கு வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேருமே குழந்தையாக போய் குழந்தை வடிவத்தில் போய் அவள் கிட்டக்க போய் என்ன அவள் பதிவிரத்தையான்றதை சோதனை பண்ணுறதுக்காக அவள் 3 பேரும் போகிறான். அதான் பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேருமே தத்தாத்திரேயர் குழந்தை வடிவத்தில் போயிட்டு அந்த அதிதி வந்து கொஞ்சம் குலாவி அவ சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் என்னென்ன கொடுப்பாளோ அதெல்லாம் கொடுத்து அந்த பதிவிரதா தர்மத்தை வந்து பண்ணிடுறா. அதனால் அன்னைக்கு அவெல்லாம் சின்ன குழந்தையா அவதரித்த நாள் அவர். அதுதான் தத்தாத்திரேயர்னு பேர். தத்தாத்திரேயர்னாக்கா பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேருமே. அவளை போய் பரிசோதனை பண்ணுறாளாம் அதிதியை போய். அந்த அதிதியை போய் பரிசோதனை பண்ணோன்னா, அம்மா உங்கள்கிட்ட வந்து எங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு சுவாமியே சொல்லிட்டு போயிட்டார். அப்படின்னா எவ்வளவு தூரம் ஒரு பதிவிரதையாக இருக்கான்னு பார்த்துக்கோ அந்த அதிதி. அதனால் அன்றைக்கி தத்தாத்திரேயர் அன்றைக்கி அவதரித்த நாள் தத்தாத்திரேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. இன்றைய இரவு அனைத்து சிவாலயங்களிலும் முக்கியமாக சிதம்பரத்தில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:30 முதல் மாலை 5 மணி வரை. யமகண்டமானது காலை 9:30 முதல் 11 மணி வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:30 முதல் 2 மணி வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே சூன்ய மாதமாகவும் பீடை மாதமாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:35 முதல் காலை 10:44 வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:44 முதல் மாலை 4:53 வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:53 முதல் இரவு 11:02 வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:02 முதல் பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை 5:19 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.